ரோட்ல நிக்காதீங்க, பாத்துக்கங்க. டாடா ஏசிலாம் ரோட்ல நிப்பாட்டாம, பாதையில நிப்பாட்டாம, ஓரமா ஏசி நிப்பாட்டுங்க.
மாட்டு மாட்டு பாத்துக்க. சரி இல்லையா பத்தல மாடு உள்ள பத்தமா. Safety safety. Kannamma மாடு வாடி கவனம். மாடு திருப்பி வண்டி திருப்பி கொஞ்சம் உள்ள போங்க.
தங்களது இருசக்கர வாகனத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ளவும்.
கிராமத்தார்கள் இந்த வாங்க வாங்க ஒரு டி டி புதுப்பட்டி அடிக்கல கபடி வீரர் நினைவாக அவருக்கா சுத்ரா பிரைஸ் சுத்ரா பிரைஸ் சுத்ரா பிரைஸ். ஏய் மாடு அவுத்தோட ஏய் மாடு அவுத்தோட வேணும். ஏய் மாடு அவுத்தோட வேணும். இது எந்த மாடியா?
கட்டிடு.
ஏய் மாடு கமிட்டி பக்கம் வராது. அண்ணே வரட்டுங்கண்ணே, உங்களுக்கு தேவைண்ணே. அடுத்து அவர்லப்பா. ஏய் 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 மாடு எந்த ஊருண்ணே? அவுத்தோடுங்க. அப்புறம் அவங்க கால நேரம் தாமதமாய் கொண்டிருக்கிறால் பிரைஸ்கள் நிறைய இருக்கிறது. நல்ல விளையாட்டு மாடுகளுக்கு பிரைஸ் உண்டு. நல்ல விளையாட்டு மாடுகளுக்கு பிரைஸ் உண்டு. மாடுகளை கமிட்டியில கொண்டாந்து பிரைஸ் வாங்கிட்டு போங்க. மாடை தயவு செய்து மாட்டு உரிமையாளருக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள், மாடை கொண்டாந்தா தான் பிரைஸ். அங்க நின்றுட்டுலாம் பிரைஸ் கொடுக்க மாட்டோம். மாடு கமிட்டி இடத்துல கொண்டா பிரைஸ் வாங்கிக்கோங்க. மாடை அவுத்துட்டு யாரும் கொடுக்காதீங்க, தெரிஞ்ச எல்லாம் கொடுக்காதீங்க. மாடை அவுக்கிறதுக்கு முன்னால பிரைஸ். ஏய் மாடை அவுக்கணும்பா.
பண்றியா? அவரு மாடு அவுத்தோட கட்டுங்க. அழகு வச்ச மாடியா காரிக்கால சூப்பரியா அருமையா கும்மங்குடி மாடு. ஏய் மாடு வருது ஓரமா கும்மாங்குடி மாடு.
படுக்கல சரியான சபையில போகுது, பாஞ்சே தான்டா போகுது.
தயவு செய்து மாடு உரிமையாளர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. பரிசுகள் நிறைய உண்டு. ஏய் மணி, வழக்கறிஞர் மணி நோட் பண்ணிக்க. சூப்பரியா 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 சோனாப்பட்டி மாணிக்க மாடியா அருமையான மாடியா அழ வச்ச மாடியா சுண்ட மாடு மாடியா போடு. சோனாம்பட்டி மாணிக்க மாடு, சோனாம்பட்டி மாணிக்க மாடு, சோனாம்பட்டி மாணிக்க மாடு. ஒரு சேரை போட்டுவிடியா. ஏ ஒரு சேரை போட்டுவிடியா. சோனாம்பட்டி மாடுக்கு ஒரு சேரை போட்டுவிடியா. சேரடியா சேரடியா சேரடி சோனாம்பட்டி மாட்டுக்கு சேரடியா. ஏ சேரடியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இரு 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 வரட்டும் வரட்டும், மாட்டுக்கார வரட்டும், மாட்டுக்கார வரட்டும். சோனாம்பட்டி மாடு, சோனாம்பட்டி மாடு, பட்டி மாடு. ஏ சுண்ணாம்பட்டி காரி காலைக்கு போ வாழ்த்துக்கள் பா. அருமையா போய்கிட்டு இருக்குமா. அதான் மாடு கிடக்கு, ஊருப்பட்ட மாடு, விளையாட்டு மாடு உள்ள கிடக்கு. சரியா விராலிமலை தாசில்தார் மாடுக்கு சரியா சரியா சேரக்கூடியா. விராலிமலை தாசில்தார் மாடு விளையாடுதியா சேரக்கூடியா. கமிட்டி கிட்ட தாசில்தார் மாடுக்கு சேரக்கூடியா. ஏய் சரி கட்டுலையா, ஏ கட்டலையா, ஏ கட்டலு கட்டலு. தாசில்தார் மாட்டுக்கு அருமையான ஏ வீடு எல்லாம் இருக்கு. தாசில்தார் மாடு, தாசில்தார் மாட்டுக்கு கட்டலு கட்டலு. இந்த இவனுக்கு கட்டலு கட்டலு தூக்கு. ஏ கட்டலு வெளியில பேசி கொடுக்காதீங்க. ஏய் இங்க விடு. ஏ மாட்டுக்கார இவன் தான். இந்தா திண்டுக்கல் மாவட்டம் டிஎன் ஐம்பத்தி ஏழு கருப்பன் பயணிகள் மாட்டுவேன் பெயர் இல்லம்மா. அவரியா அவரியா ஏ ஒரு சட்டை கூடிய அவரியா அவரியா அவரு இந்த இந்த மாடு கூடியா. பொதுப்பு மச்சான் மணி மச்சான் அவருக்கு வாழ்த்துக்கள். பொதுப்பு நம்மளது நம்ம ஊர் மாப்பிள்ளை பொதுப்பு மச்சான் அவர்களுக்கு.
முடிங்கப்பா. சுத்தி
மச்சான் மச்சான் மணி மச்சான் அவருங்க மச்சான் ஃப்ரீயா இருக்கும்போது அவுத்துருங்க அப்படின்னா நீட்டா பிரைஸ் இருக்கு போடலாம். சுத்துனா பிரைஸியா சுத்துனா பிரைஸியா சுத்துனா பிரைஸியா. ஏய் ஒரு சேர போடியா, ஒரு சேர போடு. பொதுப்பு மாட்டுக்கு ஒரு சேரு. யாருக்கு? நான் குட்டையா அந்த குட்டையா? திருச்சி திருச்சி அன்பில் இளவன் மாடுப்பா. சத்தியமூர்த்தி காளியமூர்த்தி திருப்பத்தூர் காளியமூர்த்தி காளைப்பா. சுத்துனா பிரைஸ் சுத்துனா பிரைஸ். இறங்கி சுத்தணும் இறங்கி சுத்தணும் இறங்கி சுத்தணும். சுத்துனா பிரைஸ். சுத்துனா மாடை அவுக்குறதுக்கு மேல கட்டாதீங்க. தமிழ் கமிட்டி அண்ணே டாடா ஏசி கொண்டுகிட்டு வாங்க, மாடை அவுத்துட்டு வண்டி எடுத்துருங்க. ஃப்ரீயா இருக்கும்போது கொண்டுகிட்டு வாங்க, கொண்டுகிட்டு வாங்க. தயவு செய்து பின்னால பிரைஸ் யாரும் கொடுக்கணும். யாரு வேணாலும் தெரிஞ்சாலும் பின்னால பிரைஸ் கொடுக்காது. மாடு எந்த ஊர்னே? வெள்ள கலைக்கா வாங்க. நெடுமர கேடி ஆறா அருமையான மாடியா. வாழ்த்துக்கள்யா, பொங்கல் வாழ்த்துக்கள்யா. ஆ வருட வருடம் நம்ம கிராமத்திற்கு வரும் புலிமலைப்பட்டி கோயில் காலையை அன்புடன் ஐயனார் புலிமலைப்பட்டி கோயில் காலை அன்புடன் வரவேற்கிறோம். வருட வருடம் நம்ம ஊரை வைத்து வரும் புலிமலைப்பட்டி கோயில் காலை அன்புடன் வரவேற்கிறோம். வருட வருடம் பிரைஸ்பா சிறப்பு பரிசை தட்டி சென்ற ஐயனார் கோயில் காலை பிரைஸ் வாங்கிட்டு போப்பா. தட்டும் துண்டும் அவருமே கோமாளி வட்டி காரிக்காலே அவருமே அண்ணே அண்ணே அவருமே ஃப்ரீயா இருக்கும் போது அவருமே. ஆம்புலன்ஸுக்கு வழிவிடவும், ஆம்புலன்ஸுக்கு வழிவிடவும், முதலில் ஆம்புலன்ஸுக்கு வழிவிடவும். ஏ புலிமலைப்பட்டி புலிமலைப்பட்டி கோயில் காலையா, ஏ புலிமலைப்பட்டி கோயில் காலை அருமையான ஆட்டம்யா, அருமையான ஆட்டம்யா. ஒரு ஒரு கட்டிலியா, ஏ ஒரு கட்டிலியா புலிமலைப்பட்டி கோயில் காலைக்கு. ஏ ஒரு கட்டில் வாங்கிட்டு போ. ஏ மரியாதை கொடுத்து எல்லாம் மதிச்சு தானே பண்றோம். ஏய் மாடு தயவு செய்து சொல்லி வருப்பா. ஏய் நம்ம கமிட்டி எங்கப்பா? டேய் கமிட்டி எங்கடா? கமிட்டி எங்கடா? கமிட்டி போல நின்னு கிளீன் பண்ணுங்க. கணவாய் மாடியா தெம்மாப்பட்டு கணவாய் மாடு மாங்குடி மாவீரன் சூர்யா அவர்கள் மாடியா. அருமையான காலையா. மாட்டின் பெயர் நண்டு. அவருன்னு சுத்திரா பிரைஸ் அவருன்னு பிரைஸ் கொடுப்பா. நண்டு கோயில் சுரேஷ் சுரேஷ் கொம்பன் காலை அவருன்னு எங்கடே மாடு? ஏ மாடு எங்கப்பா? ஏ மாடு அவருங்கப்பா. வாழ்த்துக்கள், சிறப்பு பரிசு வாங்கிட்டு போங்கப்பா. தஞ்சாவூர் மாடு எங்க பிரைஸ் திருவயல் மாடு கேபி கரடு அவருமே அவுத்தாச்சா கோல்டன் சுத்துனா பிரைஸ் பழனி சக்தி கட்டாரி நினைவுடன் யாருக்கு? ஏய் புலிமலைப்பட்டி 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 கோயில் காலைக்கு வாங்கிக்கோங்க கட்லு. புலிமலைப்பட்டி கட்டு கோயில் காலைக்கு. அப்பா அவரா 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 சூப்பரா போய்கிட்டு இருக்கியா மாடு. ஏய் அந்த புதுப்பட்டி மாடா அது அவருப்பா. எத்தனை எவ்வளவு நேரத்துக்கு முன்னால சொன்னீங்க? ஏய் மரக்காலே, ஏய் மரக்காலையா, அருமையா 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 போங்க. மரக்கால ஜேசியில மாடியா, அருமையான மாடியா, சூப்பரா. ஒரு சேரியா, சேர குடியா, ஒரு சேரு சேசில சேசில மாட்டு மாடு வந்தாங்க.
சரி அண்ணே, சுத்தின மாடு நிறைய இருக்கு, சுத்தினா அண்ணே. ஆம்புலன்ஸ் தயவு செய்து ஆம்புலன்ஸ் நாடக மேடையில் பச்சீடு பண்ண போறோம். சீக்கிரம் எழுதுறேன் அண்ணே, வண்டி எடுக்கிற ஆம்புலன்ஸ். குத்து தைக்கலையா? Okay okay okay, first aid பண்ணுங்கப்பா, ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணுங்க. குத்து குத்து பழனி சக்தி நினைவு ஓய்த்தியா. அருமை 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 அருமையா. சிவகங்கை மாவட்டம் கட்டாரன்பட்டி சீமான் முரசு காளையா. சுத்துனா பிரைஸ், சுத்துனா பிரைஸ். அப்பா மாடை கொண்டாங்க. மாடு பிரியா இருக்கும்போது அவுத்தினா சிறப்பு பரிசு எக்கச்சக்கம்யா. எல்இடி டிவி, கண்டு, வாஷிங் மிஷினு, சேரு, கட்டிலு அனைத்து இருக்கு. ஒண்ணு விளையாட்டு மாடே வரலையே கமிட்டிக்கு. சீமான் சீமான் கண்டாரம்பட்டி சீமான் அந்த மாடு போடியா. ஏ ஒரு கட்டில போடியா, ஏ ஒரு கட்டிலியா, ஒரு கட்டிலியா போடியா, ஒரு கட்டில சீமான் முரசுக்கு ஒரு கட்டில போடியா, கட்டிலியா ஒரு கட்டில அந்த மாடு நினைவா சீமான் முரசுக்கு ஒரு கட்டிலையா, ஏ ஒரு ஒரு கட்டில போடியா. ஓடோடும் கலைஞர் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அட யாரா அவங்க மாட்டிக்கிச்சு ரோப்பு. பிடிக்கல இல்லை இல்லை ரோப்பு மாட்டிக்கிச்சு அதுல. அதை பிடிச்சிக்க.
நீங்கள் இதுக்கு நீங்கள் பேசாமல் மஞ்சட்டு முடிய விட்டு மஞ்சட்டிக்கே போகாமல் இருந்திருக்கலாமே. மஞ்சட்டி முடிய போகுது அவ்வளோதான். மா ஓ திருப்பி இது பண்ணுறக்கா போடுறக்கா?
முத்துக்கிடாக்கி கேள். இந்தாயா திண்டுக்கல் மாவட்டம் மாடியா. ஆடாடா அவ்வளவு பேர் போறாங்க, அவ்வளவு பேர் பயணம். கமிட்டி சின்ன கண்ணு எங்க?